புரோட்டா சாப்பிட்லான்னு வந்தோம், கடைசியில் பிரியாணியே சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. அடுத்து மற்ற ஊருக்கு போவோம். சாயங்காலம் வரைக்கும் இதுவே போதும்னு நினைக்கிறேன். ஓகே வாங்க, இப்போ அடுத்த ஊருக்கு போவோம். ஓகே, முதுகுளத்தூர் நம்ம பள்ளிவாசல் பக்கத்தில் சாப்பிட்டுட்டு கிளம்புறோம். பாருங்கள் ஊர் பிஸியாக இருக்கா. நம்ம காரை வந்து அப்படியே இங்கே பார்க் பண்ணிவிட்டு சாப்பிட்டாச்சு. மணி வந்து பாருங்கள் கரெக்டாக பதினொன்றரை ஆயிடுச்சு. ஓகே, நல்லா தரமான சாப்பாடு, மத்தியான சாப்பாடு முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். இடையில எங்கேயாவது போயிடுச்சா சாப்பிட்டுக்குருவோம். ஓகே வாங்க, அடுத்து அப்படியே பயணத்தை தொடருவோம். முதுகுளத்தூரை வந்து ஃபுல்லாக சுற்றி நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். அந்த வீடியோ லிங்கும் நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். முதுகுளத்தூர் வந்து பஸ் ஸ்டாண்டை தாண்டி போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து வெந்நீர் வாய்க்கால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த ஊர்லேருந்து நம்ம கட் பண்ணி போனோம் அப்படின்னா அப்படியே நம்ம Meesal ரூட்டு போகலாம். Meesal Theriruveli பார்த்துட்டு அப்புறம் அடுத்து அப்படியே paramakudi போகிறோம். காலையில் வந்து கொஞ்சம் குளுகுளுன்னு இருந்துச்சு, செம்ம பனியாக இருந்தது. இப்போ பாருங்கள் வெயில் நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. நம்ம வந்து முதுகுளத்தூர் அவுட்ரு வந்தாச்சு. இந்த பாலம் இருக்கு இல்லையா, இந்த பாலத்தை தாண்டி அடுத்து கொஞ்சம் தூரத்தில் நம்ம ரைட் கட் பண்ணணும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரத்துலேயே வெந்நீர் வாய்க்கால் அப்படின்னு இந்த ஊர் வந்துருச்சு பாருங்கள். இந்த ஊரில் இருந்து அப்படியே நம்ம வந்து ரைட் கட் பண்ணி போனோம்னா நம்ம Meesal கிராமத்துக்கு நம்ம போயிடலாம். ஏன் மீசலுக்கு போகிறோம் அப்படின்னா Meesal பக்கத்தில் இருக்கிற Theriruveli அந்த சைடு ஒன்றும் பார்க்கல, அதனால் அந்த பக்கம் போகிறோம். ஓகே, வெந்நீர் வாய்க்கால் இந்த பாருங்கள். நேராக போனீங்கன்னா paramakudi. நம்ம வந்து இந்த ரைட் போக போகிறோம். ரைட் போனோம் அப்படின்னா நம்ம வந்து மீசலுக்கு போயிடலாம். வெந்நீர் வாய்க்கால் இருக்கு இல்லையா, இதுலேருந்து பார்த்துங்க, இங்கேருந்து அப்படியே ரைட் போவோம். போகிற வழியில் என்னென்ன கிராமங்கள் இருக்கோ எல்லாமே நம்ம பார்த்துட்டு போக போகிறோம். Meesal போகிற வழியில் ரோட்டில் நிற்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஏர் ஓட்டியிருக்காங்க. ஏர் ஓட்டி தண்ணி கிடக்கு இல்லையா. இப்போ இந்த புதுசாக ஏர் ஓட்டினோன்னா கீழே உள்ள அந்த புழு, மண்புழு, சின்ன சின்ன புழுக்கள்லாம் மேலே வரும். அதை திங்கிறதுக்கு இந்த கொக்குகள் வந்து நிறையா உட்காந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், ஃபுல்லாக கொக்குகள் ஃபுல்லாக நிறையா உட்காந்துருக்கு. அடுத்து வந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பருத்தி விவசாயம் நடக்குது. பருத்தி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ப பருத்தி ஆடை, பருத்தி ஆடை வந்து நீங்கள் போடுறீங்கல்ல, அந்த பருத்தியை தயாரிக்கிற செடி தான் இது, பருத்தி செடி. இப்போ பருத்தி செடியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ இருக்கும். ஆனால் இது பூச்செடின்னு நினச்சிடாதீங்க. பருத்தியில் இந்த பாருங்கள், இந்த காய் இருக்குல்ல, இந்த காய் தான் வந்து உங்களுக்கு வெடித்து இந்த பாருங்கள் இந்த பஞ்சாக வந்துடுதா, இதுதான் பருத்தி பஞ்சு. பார்த்துங்க, இது வந்து அப்படி திண்டாலே நல்லா இனிப்பாக இருக்கும். இந்த பாருங்கள் நூலாக வருது பார்த்தீங்களா. பருத்தி ஆடையெல்லாம் நீங்கள் உடுத்துறீங்கல்ல, இதில் இருந்து தான் வருது. பருத்தி பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பருத்தி விதை இருக்கும், அதுலேருந்து தான் பருத்தி பால் தயாரிக்கிறது. பஞ்சு பஞ்சுன்னு இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி பருத்தி செடி தோட்டத்தில் தான் இப்போ நம்ம உட்காந்துருக்கோம். இந்த மாதிரி வந்து இந்த இதெல்லாம் கடிச்சு அப்படியே திம்போம். உள்ளுக்குள்ளே வந்து இனிப்பாக இருக்கும் கடிச்சு திங்கும் போது. பிச்சு நம்ம திங்கலாம்.
உள்ளுக்குள்ள வெள்ளைய.
பாருங்கள், அந்த உள்ளுக்குள்ளே வெ வெள்ளையாக இருக்குல்ல, இதான் வந்து அந்த பஞ்சை பஞ்சை வெடித்து வர்றது. இதை திங்கும் போது அப்படியே இனிப்பாக இருக்கும். பார்த்துக்குங்க, இருக்கா?
ம் நல்லா இனிக்கும். ஆஹா, ஆனால் கொஞ்சம் துவக்குது. இன்னும் சின்னது எடுத்தோம்னா நல்லா இனிக்கும். சூப்பர். அழகாக இப்படி கிராமத்தில் நீங்கள் சுற்றும் போது தான் இந்த மாதிரி காட்சிகள்லாம் பார்க்க முடியும். நல்லா வெயில் ஆரம்பிச்சிருச்சு மக்களே, வெயில் நல்லா சுடுது. இன்னும் அடுத்து மார்ச் ஏப்ரல் மேலே இன்னும் வெயில் அதிகமாக இருக்கும். வாங்க வாங்க போகலாம். எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு பார்த்தீங்களா கிராமத்தில், அவ்வளோ அமைதியாக இருக்குது. நல்லா அந்த சைடு இந்த மாதிரி அமைதியான இடங்கள்லாம் நல்லா வீடியோ எடுக்கலாம். இப்போ நம்ம வந்து kakkoor அப்படின்ற ஊருக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து அங்கேருந்து Meesal போகிற வழியில் இருக்குது, முதுகுளத்துலேருந்து வர்றது. ஆனால் இது வேறு ரூட்டு. நான் இந்த ஊரை காமிக்கிறதுக்காக வந்திருக்கேன். இங்கே உள்ள ஊரை நீ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சின்ன வயசில் இந்த ஊருக்கு நான் நிறைய தடவை வந்திருக்கேன். அதனால் இங்கே வந்து அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான்னு. ஆனால் நம்ம போகிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா அப்படி போய் லெஃப்ட்டில் போகணும். kakkoor ஊருக்குள்ளே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம் கார்லேயே. காக்கூரும் வந்து நிறைய பேர் எடுத்து போட சொன்னீங்க. அதனால் இப்போ kakkoor ஊருக்குள்ளே அப்படியே கார்லேயே உட்காந்து ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம். ஓகே நண்பர்களே, kakkoor ஊருக்குள்ளே வந்தாச்சு. kakkoor ஊருக்குள்ளே கரையை ஒட்டி வந்து ஊர் போகுது. அந்த சைடு லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக கண்மாய். அது இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெற்கு kakkoor, வடக்கு kakkoor அப்படின்னு காக்கூர்லேயே ரெண்டு மூணு தெருக்கள் இருக்குது பாருங்கள். இதுவும் ஒரு பழமையான கிராமம். கிராமத்தில் இருக்கிற நிறையா மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிட்டியை நோக்கி வேலைக்காக போயிருக்காங்க. அதிகபட்சமாக வெளிநாட்டுக்கும் நம்ம மக்கள் போயிருக்காங்க. எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் துபாய், சவுதி, இந்த மாதிரி அரபு கண்ட்ரி, malaysia, சிங்கப்பூர் அப்படின்னு எல்லாம் வேலைக்காக வெளியே போயிருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா ஊரில் அதிகமாக வயசானவங்க தான் அதிகமாக இருக்காங்க, விவசாயம் பார்த்துக்கிட்டு அப்படியே. வாங்க இப்போ நம்ம லெஃப்ட்டு போனோம்னா மீசலுக்கு போயிடலாம். paramakudi போகிறதும் லெஃப்ட்டு போனால் போயிடலாம். நம்ம இந்த வழியாக தான் வந்தோம். ஸோ இந்த ஊரை காமிக்கிறதுக்காக இங்கிட்டு வந்துட்டு திரும்ப ரிட்டர்ன் ஆகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து Meesal கிராமத்துக்கிட்ட வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற Meesal. நீங்கள் இன்னொன்று மீ மீசல்னு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம தொண்டிலேருந்து போனோம் அப்படின்னா அடுத்து வரோம். அந்த Meesal வேறு, இந்த Meesal வேறு. Meesal கிராமத்துக்கு வந்தாச்சு. Meesal ஆல்ரெடி நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன் டீட்டெயிலாக. ஆனால் மறுபடியும் மீசலுக்கு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்க. அதனால் அப்படியே உள்ளே போயிட்டு லைட்டாக மீசலை பார்த்துருவோம் வாங்க. அந்த மீசலில் போகும்போது இந்த கரை ஓரத்தில் அப்படியே ஃபுல்லாக அந்த மரங்களாக இருக்கும் பாருங்கள். அது பார்க்குறதுக்கு அதுவே ஒரு அழகு தான். என்ன முன்னாடிலாம் ஊர்னில் தண்ணி நிறையா இருக்கும் அந்த சைடு, இப்போ தண்ணியை காணோம். டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஊர் ஜமாத்து விழா நடக்கும். நம்ம இந்த டிசம்பர் எடுக்க முடியல, நம்ம துபாய் போயிட்டோம். கண்டிப்பாக அடுத்த டிசம்பர் வந்து நம்ம எடுத்துருவோம் வீடியோ. Meesal கிராமத்துக்குள்ளே வந்தாச்சு. Meesal பள்ளிவாசல் பாருங்கள். மணி பன்னெண்டு மணிங்கிறதுனால இறங்கி நட நடக்க முடியல, அவ்வளோ வெயிலாக இருக்குது. ஆனால் விவசாய மக்கள் எப்படி தான் அந்த வெயிலே இருந்து விவசாயம் பார்க்குறாங்களோ. கொஞ்ச நேரம் வெயிலில் நின்றாலும் நமக்கு தலையெல்லாம் சூடாயிடுது. ஓகே, அவ்வளோதான். இதுதான் வந்து Meesal கிராமம்.
அந்த சைடு லாஸ்ட்டாக போனோம்னா ஒரு பெரிய ஊரணி இருக்குது. Meesal குளம் வந்தாச்சு. ஏற்கனவே வந்தப்போ வந்து நம்ம கம்மாயில் போய் குளிச்சிருப்போம். இப்போ பாருங்கள், தண்ணி இங்கே கம்மியாக இருக்கே. மற்ற எல்லா ஊர்லேயும் தண்ணி நிறையா இருக்குது, இங்கே தண்ணி ரொம்ப கம்மியாக இருக்குது. அப்போ மழை இந்த பக்கம் இல்லை போல். தண்ணி வத்துச்சுன்னா மீன்லாம் பிடிப்பாங்க இங்கே ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து. பார்த்தீங்களா, அப்படியே கரையை சுற்றி ஃபுல்லாக புளிய மரமாக இருக்கா. நல்ல அழகான ஒரு பசுமையான கிராமம். இன்னும் நம்ம டிசம்பர் மாதம் வந்தோம்னா இன்னும் நல்லா நல்லா செழிப்பாக பசுமையாக இருக்கும். Meesal கம்மாய் கரையிலேருந்து இப்போ நம்ம திரும்ப ஊருக்குள்ளே போகிறோம். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து Theriruveli வந்தாச்சு. மீசல்ல இருந்து ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் இருக்கும். ஊருக்குள்ளே வந்தால் ஒரு பெரிய கிராமமே இருக்குது. அதுவும் வந்து ரொம்ப பரபரப்பாக இருக்குது இந்த கிராமம். பாருங்களேன், ரொம்ப பிஸியாக இருக்குது ரோடு எல்லாமே, மக்கள் கூட்டமும் அதிகமாக இருக்குது. முன்னாடி நம்ம வந்து இதுதான் பஸ் ஸ்டாப் மெயினு, அங்கே முன்னாடி நிற்கிறோம் நம்ம. வாங்க அப்படியே ஊருக்குள்ளே போவோம். ஓகே, பஸ் ஸ்டாப்லேருந்து நம்ம ஊருக்குள்ளே போகிறோம். நல்லா பெரிய ஒரு கிராமமாக தான் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா Theriruveli பள்ளியாசல் உள்ளே போயிட்டு நம்ம தொழுதுட்டு வந்துடுவோமா. லுகூர் டைம் ஆயிடுச்சு, வாங்க தொழுதுட்டு வருவோம். இங்கே முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது வந்து ராவுத்தர் சாஹிப் மேல்நிலை பள்ளி Theriruveli. இதுதான் Theriruveli பள்ளி. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா Theriruveli வந்து லுகர் தொழுகை தொழுதாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, இது பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் பக்கத்தில் நல்லா பெரிய கிரவுண்டாக இருக்குது. நல்லா ஃபுட்பால் விளாட்றதா, ஃபுட்பால் வாலிபால் எல்லாம் நல்லா விளாட்லாம். அங்கே ஒரு நிழல் இருந்துச்சு, அதனால் நம்ம வண்டி அங்கே நிப்பாட்டியாச்சு. ஓகே நண்பர்களே, நல்லபடியாக வந்து தொழுதுட்டு நம்ம வந்து அப்படியே இப்போ கிளம்புறோம். Theriruveli ஊருக்குள்ளே வந்தோம் அப்படின்னா பள்ளிவாசல் இருக்குது. இங்கேருந்து Meesal வந்து ஒம்பது பத்து கிலோமீட்டர் காமிக்குது. இதான் வந்து ரகு ராவுத்தர் சாஹிப் தொடக்க பள்ளி. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா இருக்கீங்களா தா? டே தம்பி. ஆ சரி. பார்த்தீங்கன்னா இங்கேயும் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் இருக்காங்க, பார்த்தாச்சு. ஓகே வாங்க, இப்போ அடுத்து அப்படியே கிளம்பலாம். இப்போ நம்ம அடுத்து போகிற வழி வந்து பார்த்திங்கன்னா Kolunthurai போவோம். Kolunthurai என்ற கிராமத்துக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நம்ம சொந்தக்காரங்க யாரும் இல்லை, அதனால் வந்து நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக இறங்கி வீடியோ எடுக்க முடியல. இங்கேருந்து சாயல்குடிக்கு பஸ் போகுது. நல்லா Theriruveli பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நல்லா பரபரப்பாக இருக்குது. ஓகே, இப்போ வாங்க அடுத்த நேரம் வந்து நம்ம Kolunthurai போவோம். ஓகே நண்பர்களே, அடுத்து நம்ம Kolunthurai அந்த கிராமத்துக்கு வந்தாச்சு. Kolunthurai பின்னாடி பேக் சைடு வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். இங்கிட்ட அப்படியே அழகாக வந்து ஒரு வண்டி போகிற மாதிரி ஒரு ரோடு இருக்குது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அப்படியே ஃபுல்லாக தண்ணிங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக கம்மாய், பெரிய கண்மாய்க்கரை. கண்மாய்க்கரையை ஒட்டி தான் ஊர் Kolunthurai. இந்த சைடு ஃபுல்லாக எல்லா ஊருமே வந்து பார்த்திங்கன்னா கம்மாக்கரை தண்ணி அப்படின்னு நல்லா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஆஹா அடடா, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு ஊரணின்னு. தண்ணி பார்த்தீங்களா எப்படி கிடக்குன்னு. இதான் வந்து Kolunthurai ஊரணி.
இங்கிட்ட வந்து மீன் பிடிக்கிறாங்க. Kolunthurai ஊரணி ஒட்டி அப்படியே அழகாக வந்து ஒரு கிராமம் சூப்பராக இருக்குது பாருங்கள். கரையோரமாக ரோடு நல்லா புதுசாக ஒரு வண்டி போகிற மாதிரி போட்டிருக்காங்க, நல்லா இருக்கா. இந்த பாருங்கள் ஓரத்துலேயே பள்ளிவாசல். தெரு வந்து மொத்தமே வந்து ஒரு மூணு நாலு தெரு இருக்கும். சுற்றி பார்த்தோம் அப்படின்னா இங்கே எல்லா மக்களுமே இருக்காங்க இந்த கிராமத்தில். இந்த வீடெலாம் பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றா எண்பத்தி ஒன்றில் கட்டினது. அஜ்மா பாத்திமா சுகாதார மையம். Kolunthurai யை வந்து எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் பார்த்துட்டு அப்படியே திரும்ப வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அப்படியே manjor வழியாக நம்ம paramakudi போயிடுவோம், அவ்வளோதான், அதோட லாஸ்ட். ஓகே நண்பர்களே, வாங்க manjor வந்தாச்சு. manjor ஊருக்குள்ளே அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுவோம் கார்லேயே. manjor கிராமத்துக்குள்ளே வந்துட்டு அப்படியே கார்லேயே ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தோம். இதுவும் வந்து ஊர் சின்ன ஊர் தான். அதே போல் அதே போல் இந்த ஊர்லேயும் வந்து ஒரு பெரிய குளம் இருக்குது, அதையும் போய் காமிக்கலாம். அப்புறம் நீ என்னப்பா குளமாக சுற்றி காமிக்கிறேன்னு சொல்லிடுவீங்க. நம்ம வந்து அப்படியே லைட்டாக மேலாப்பில் வண்டியிலேருந்தே பார்த்துட்டு போயிடுவோம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சூரில் இருக்கிற ஒரு தெரு தான் பார்க்குறோம். அதே போல் இன்னும் பல தெருக்கள் இருக்குது. இந்த பாருங்கள் எவ்வளோ பழமையான வீடுகள் அப்படின்ட்டு, பழமையான கிராமங்கள் எல்லாமே. இங்கே எல்லா ஜாதியினரும் எல்லா மக்களுமே இருக்காங்க, சேர்ந்து வாழ்கிறாங்க. ஆனால் எல்லா கிராமத்துலேயும் பார்த்திங்கன்னா அதிகமான மக்கள் வந்து வெளிநாட்டில் போய் வேலை பார்க்குறாங்க. நம்ம நாட்டில் நம்ம கிராமங்களில் விவசாயம் இருந்தாலுமே அதிகமான இளைஞர்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பு இல்லை. இங்கே பாருங்கள் இளவட்டக்கல் இருக்குது, தூக்கி பார்ப்போமா? இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதுக்கு பேர் தான் வந்து இளவட்டக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் என்னென்னா இந்த கல்லை தூக்குனா தான் பொண்ணு கிடைக்கும், இல்லைன்னா பொண்ணு கிடைக்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சூரில் இந்த கல்லை பார்த்தோம். இதை தூக்கி இப்படி போடணுமா, பின்னாடி போடணும். ட்ரை பண்ணுவோமா? மைக் வேறு இருக்குது. ஓகே நாங்கள் ரெடி. ஆத்தாடி, தூக்க முடியலையே. எத்தனை கிலோ இருக்கும்? ஆ நூறு கிலோ இருக்குங்கிறாங்க கல்லை. அதனால் தூக்க முடியல, நெஞ்சுக்கு மேலே தூக்கிக்கிட்டு போடணும். அப்பா திண்ட பிரியாணியே செமிச்சிச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். வாய்ப்பு இல்லை, ஆல்ரெடி கல்யாணம் பண்ணி ரெண்டு பிள்ளை பெத்தாச்சு. ஓகே வாங்க போகலாம். manjor ஊருக்குள்ளே வந்து இளவட்டக்கல்லை தூக்க முடியாமல் போகிறோம். நம்ம மஞ்சூர்லேருந்து ராமநாதபுரம் ஹைவே வந்தாச்சு. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, அது வந்து ராமநாதபுரம் போகிறது. அப்படியே வந்து இந்த ரோடு திரும்புகிறோம் அப்படின்னா இது வந்து paramakudi மதுரை போகிறது. இப்போ நம்ம ராமநாதபுரம் டு மதுரை அந்த பைபாஸில் போயிட்டுருக்கோம். நேராக paramakudi நோக்கி போயிட்டுருக்கோம். ஓகே நண்பர்களே, paramakudi வந்தாச்சு. நம்ம வந்து இப்போ போயிட்டு இந்த கமுதி பால் கடையில் லஸ்ஸி குடிக்க போகிறோம். லஸ்ஸி குடிச்சிட்டு உண்ணாவிரத்தை முடிச்சுக்கலாம். லஸ்ஸி கொடுங்கண்ணே. தயிரானே நல்லா கெட்டியான தயிராக இருக்கே, எடுத்து போடுங்க. இதான் நம்ம கமுதி லஸ்ஸி ஃபேமஸ்.
அது என்னென்ன? பாலாடை. வாங்க கமுதி பால் கடையில் லஸ்ஸி குடிப்போம். நல்லா இருக்கு, புளிக்காம சூப்பராக இருக்கு, அருமை. இந்தாங்க ஒரு லஸ்ஸி நாற்பது ரூபா. இதான் வந்து கமுதி பால் கடை. நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை வந்து கமுதியில் ஆரம்பித்து, பசும்பொன் கமுதியில் ஆரம்பித்து கடைசியில் கமுதி பால் கடையை வந்து முடிச்சாச்சு. நிறைய பேர் paramakudi யில் வந்து நிறையா சாப்பிட்டு வீடியோ எடுக்க சொன்னீங்க. அடுத்து தனியாக ஒரு வீடியோ எடுப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.